ஹாய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ. பட் எடுத்து வச்சேன், ஆனால் வந்து என்னால் போட முடியல. 1 வீக் அப்புறம் தான் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஃபேமிலியோட ஒரு விலாகாக எடுக்கிறோம் நாங்கள். வீட்டில் வந்துட்டு சாமி கும்பிடல, பெரியவங்களுக்கு சாமி கும்பிடுவோம். அதுவும் இந்த வருஷம் கும்பிட முடியல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நோன்பு எடுப்போம், நோன்பும் எடுக்க முடியல. ரெண்டுமே வந்து என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு வந்து 3 தாத்தாங்க இருக்காங்க. நான் 3 தாத்தாவில் ஃபஸ்ட்டு தாத்தாவுடைய பேத்திங்க தான் நாங்கள். 3 தாத்தாவுமே இறந்துட்டாங்க. ஸோ ஒரு நடுவில் இருக்கிற தாத்தா வந்து இப்போ ரீசெண்டாக தான் இறந்தாங்க. நடு தாத்தா அவங்க ஒரு வருஷம் ஆகாமல் நான் யாருக்கும் சாமி கும்பிடக்கூடாது அப்படி சொல்கிறீங்க, அப்போ இங்கே மட்டும் ஒருத்தருக்கு ஏன் கும்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. பட் இதுவும் எங்களுக்கு ஒரு தாத்தா தான். ஆனால் இந்த தாத்தாவுக்கு வந்து நாங்கள் வருஷம் வருஷம் வந்துட்டு பொங்க வச்சு இந்த தாத்தாவுக்கு வந்து சாமி கும்பிடுவோம். ஏன் இந்த தாத்தாவை நாங்கள் அங்கே அது சமாதி அந்த மாதிரி அங்கே வைக்காமல், சுடுகாட்டில் வைக்காமல் நாங்கள் ஏன் இங்கே வச்சுருக்கோம் அப்படின்னா, இது வந்து எங்கள் தோட்டத்திலே நாங்கள் வச்சுருக்கோம் அந்த சாமி, இந்த தாத்தாவை. எனக்குமே இவ்வளோ வருஷமாக நானும் சாமி கும்பிடுவேன். ஆனால் வந்து இந்த தாத்தா, இது தாத்தாவா யார் என்னன்னே எங்களுக்கு தெரியாது. இது வந்து இப்போ தான் வந்துட்டு இந்த மாதிரி கல் வச்சு இப்படி தெரிஞ்சிருக்குது. இதுக்கு முன்னாடி வந்துட்டு அப்படியே சமமாக தான் இருக்கும். அங்கேயே நாங்கள் இலை போட்டு படையல் வச்சு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த சாமி கும்பிடுவோம். மாதேஸ்வர சாமின்னு சொல்லிட்டு கும்பிடுவோம். மலையை பார்த்து கும்பிடுவோம், மாதேஸ்வர மலைக்குன்னு சொல்லிட்டு அந்த சாமியும் நாங்கள் கும்பிடுவோம். அதுக்கப்புறம் மாட்டுக்கு சாமி கும்பிடுவோம். மாட்டுங்களுக்கெல்லாம் வந்துட்டு பொங்க வச்சு அதுங்களுக்கு வந்து எல்லாமே ஊட்டி அந்த மாதிரி சாமி கும்பிடுவோம். இந்த தாத்தாவுடைய கதையே வந்து நான் இந்த டைமு தான் போய் நான் கேட்டிருந்தேன். இந்த தாத்தா வந்து எங்கள் தாத்தாவுக்கு தாத்தான்னு சொல்கிறாங்க, ஆனால் அது என்னன்னு தெரியல. எனக்கும் சரியாக தெரியல. எங்கள் தாத்தாவுக்கு தாத்தாவாக இருக்கும்போது அந்த தாத்தா வந்து இந்த ஊர்லேயே பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கும்போது, ஏலூர் கிராமத்துக்கும் பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கும்போது இவரும் ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்கிறாரு. இவர் போய் பேசினாதான் வந்து அந்த தீர்ப்பே வந்து முடிவாகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து சொல்லியிருந்தாரு, நீங்கள் வந்துட்டு நான் 95 வயசில் இறந்தாராமா, அப்படி இறக்கும் போது என்னை வந்து தோட்டத்திலே வச்சிருங்க, நான் உங்களுக்கு காவலாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அதனாலேயே வந்து அவரை தோட்டத்திலே வச்சுட்டாங்க. எங்கள் தோட்டத்திலே, அதுவும் நாங்கள் பக்கத்துலேயே நாங்கள் இருக்கிற இடத்துலையே வச்சுட்டோம். எங்களுக்கு தெரியல, நானும் இவ்வளோ வருஷமாக சாமி கும்பிட்றோம், இங்கே என்ன நடக்குது, இங்கே ஒரு தாத்தா இருக்காருன்னு மட்டும் சொல்லுவாங்க, தாத்தாக்கு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு. நாங்கள் தாத்தான்லாம் சொல்ல மாட்டோம், கிழவன் கிழவன் தான் சொல்லுவோம். அந்த இப்போ தான் நான் வந்து டீட்டெயிலாக நானாக இருக்கட்டும் அண்ணாவாக இருக்கட்டும் இப்போ தான் நாங்கள் கேட்டோம், இவங்க யார் இவங்க என்ன அப்படின்றதெல்லாம் நாங்கள் கேட்டிருந்தோம். அதனால தான் இந்த தாத்தாவுக்கு வந்துட்டு நாங்கள் இந்த வருஷம் சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் மாதேஸ்வர மலையை பார்த்து சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக நாங்கள் கடல பொரியெல்லாம் போட்டு சாமி கும்பிடுவோம். அதுவும் நாங்கள் முடித்தோம். ஃபேமிலியோடு வந்து எங்களுடைய பொங்கல் இப்படி தான் போச்சு அந்த அன்னைக்கு.
எல்லாருக்கும் தீர்த்தம் கொடுத்துட்டு அந்த பிரசாதத்தை வந்து பிசைஞ்சு அதை தான் கொடுப்பாங்க. அன்னைக்கு ஃபுல் டே நாங்கள் சாப்பிடவே இல்லை. அதுதான் எங்களுடைய சாப்பாடாகவே இருந்துச்சு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னுடைய த்ரோத்தெல்லாம் வந்துட்டு ரொம்ப டேமேஜ் ஆகிருக்குது. இது புள்ள பேசுதா பையன் பேசுகிறானே தெரியாது அப்படின்ற மாதிரி வாய்ஸாக இருக்குது. நான் தான் பேசுகிறேன், இந்த சேனலுக்கு சொந்தக்காரியை தான் பேசுகிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லா வீடியோஸுக்கு முடிஞ்ச வரைக்கும் ரீல்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கோயிலுக்கு போனோம். அது தனி விலாகாக நான் உங்களுக்கு வந்து கோயில் விலாகில் போடுறேன். வீடியோவை தயவு செய்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து இந்த பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா இப்போத்தி பிள்ளைங்க வந்துட்டு சின்ன சின்ன பிள்ளைங்க வாங்கவே மாட்டிருக்காங்க. நாங்களாம் வந்துட்டு இது வாங்குறதுக்கு அப்படி வரிசை கட்டி நின்றுட்டுருப்போம். எங்களுக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு நின்றுட்டுருப்போம். ஏன்னா வந்து இதில் வந்துட்டு நெய் போடுவாங்க, வாழைப்பழம், பருப்பு எல்லாமே, காய்ங்க எல்லாமே என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே வச்சு சாமி கும்பிடுவோம். அது எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு அது கொடுத்தாங்கனாவே அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி எனக்கு பிடிச்சிருக்குது, எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். ஆனால் இப்போத்தி பிள்ளைங்களுக்கு யாருக்குமே அது பிடிக்கவே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு கோயில் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.